இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா mushroom கிரீம் செய்வது எப்படி. ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் mushroom எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நான் இந்த கண்ணாடி டம்ளரில் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து சமைக்க போக முன்னாடி தான் ஊற வைக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலே அப்படி தான். வெஜிடபிள் கட் பண்ண முன்னாடி ஊற வச்சுருவேன். அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, புதினா இஞ்சி பூண்டோடய சேர்த்து அரைச்சிருவேன். அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து இன்னுமே அந்த சாப்பாட்டிலலாம் இறங்கி நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுலேயே நான் அரைச்சிக்குவேன். நல்லா மிக்ஸ் பண்ணதும் பேஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். பேஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஆனியன் எடுத்துக்க போகிறோம். ஆனியன் எடுத்து அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதும் அதுக்கு 2 ஆனியன் நான் எடுத்திருக்கேன். 2 ஆனியனையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். தென் அது நல்லா பொடி பொடியாக வெட்டி 4 தக்காளி எடுத்திருக்கேன். 4 தக்காளி போதும் ஒரு டம்ளர் அரிசிக்கு. இப்போ குக்கர் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வில் ஹீட் ஆனதும் கீ போட போகிறேன். கீ வந்து நல்லா மெல்ட் ஆகும். ஆயில் கண்டிஷனர் வந்த அப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜரே பண்ணணும். நெக்ஸ்ட்டு நான் கடலை எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன். இது செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். இது நாங்கள் லோக்கலில் கிடைக்கும், அதை வாங்கி செக்கில் ஆட்டின இடத்துலேருந்து நான் வாங்கியிருப்போம். ஹீட் ஆனதும் பிரியாணிக்கு போடுற மசாலா இலைன்னு சொல்லி 5 ருபீஸ் விற்பாங்க, அதை வாங்கியிருக்கேன். அதை போட்டு நல்லா பொரிஞ்சு வெடித்து வெளியே வரும். வெளியே வந்த அப்புறம் ஸ்லைஸாக நம்ம வெட்டி வச்சுருக்க ஆனியனை போடணும். ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். ஃப்ரை பண்ணி விட்ட அப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதும் நல்லா அந்த ஆயில் கன்சிஸ்டன்ட் வந்து ஆனியன் நல்லா போகணும். 2 சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். அது நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் புதினாவும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சப்பறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணதும் தக்காளி நல்லா மெல்ட் ஆகணும். ஆட் பண்ண mushroom ஆட் பண்ணிக்கிறேன். mushroom ஆட் பண்ணது மஞ்சத்தூள், சில்லி பவுடர், மல்லித்தூள், பிரியாணி மசாலா நல்லா ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆட். இதுக்கு நான் 2 டம்ளர் வந்து வாட்டர் எடுத்துக்கிறேன். எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் 2 கப் வாட்டர். இப்போ எவ்வளோ நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதுக்கு டபுளாக வாட்டர் யூஸ் பண்ணிக்கணும். வாட்டர் யூஸ் பண்ண அப்புறம் புளிப்புக்காக நான் புளிச்ச தயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். புளிச்ச தயிர் யூஸ் பண்ணி ஊற வச்ச அரிசி போட்டு நல்லா மூடி வச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம mushroom பிரியாணி செஞ்சாச்சு. பிளேட்டில் கன்வெர்ட் பண்ணிட்டு நான்.